ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு இணைந்திருந்து பலன் பெறுங்கள் நண்பர்களே. நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான அனைத்து ராசி பலன்களையும் அந்தந்த ராசி பேருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வந்து பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. அப்படி இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கான பலன்களை இப்போது காணலாம் வாங்க. இன்றைய தினம் ஏழாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலையிலே காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசியிலேயே செவ்வாய் பகவான் காணப்படுகிறார். மேலும் பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் ஒன்பதாம் இடத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளனர். எட்டாம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு செல்வாக்கு, புகழ் எல்லாம் உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைத்து விதமான நீங்கள் போகக்கூடிய எல்லா இடங்களிலும் நீங்கள் செல்வாக்கோடு காணப்படக்கூடிய சூழ்நிலை இந்த தினம் இருக்கு. அதிகமான வேலைப்பளு இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சூப்பராகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. நிதி வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கடி இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. அதன் மூலமாக உங்களது கடன்களை நீங்கள் திருப்பி அடைத்து கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பாராத சில பரிசுகள் இன்னைக்கு பெறப்படுவீங்க. எதிர்பாராத பரிசுகள், அன்பளிப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுமையற்றதை போல நீங்கள் உங்களது கருத்தை வந்து முன்வை முன்வைப்பதில் தெளித்து மகிழ்ச்சியாக இன்றைய தினம் கருத்துக்களை நீங்கள் வெளியிடுவீங்க. உங்களது கருத்துக்களுக்கு இன்றைய தினம் மதிப்புகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை வழியே உங்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை இனிமையாகவே அமையுங்க. குடும்பத்துல தேவையான புதிய பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்கள் அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா அதற்காக நீங்கள் என்ன முயற்சிகள் செய்தாலும் அதில் பெரும்பாலானவை சக்சஸ் ஆகக்கூடிய வேலைகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்துல உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களில் ஈடுபடலாம். டிவி பார்க்கறது, திரைப்படங்கள் பார்ப்பது போன்றவற்றில் நீங்கள் ஈடுபடலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய அலுவலக பணியில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையானது மற்றவர்கள் பாராட்டக்கூடிய வகையில் சிறப்பாகவே அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இணையதளம் மூலமாக அதிகமான பொழுதுபோக்கில் நீங்கள் ஈடுபடக்கூடிய யோகம் இருக்கு. திரைப்படங்களை பார்ப்பது போன்ற பொழுதுபோக்கு விஷயங்களில் இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக ஈடுபடுவீர்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் சின்ன சின்ன சுற்றுலாக்கு ஏற்பாடு பண்ணிக்கங்க. அல்லது உங்களது காதலருடன் உட்கார்ந்து நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவது அல்லது ஏதாவது திரைப்படங்களுக்கு போவது போன்றவற்றில் நீங்கள் ஈடுபடுத்திக் கொண்டீங்க அப்படின்னா காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. முக்கியமா நீங்க வந்து உங்களுடைய மனம் கவர்ந்த காதலுடன் ஒன்றாக அமைந்து நீங்கள் வந்து எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் பொழுதுபோக்கில் நீங்கள் ஈடுபடுங்க. தனியாக நீங்கள் பொழுதுபோக்கில் ஈடுபடுவதை விட உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சேர்ந்து நீங்கள் பொழுதுபோக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடுறது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகளை கொண்டு வந்து தரும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது ரிஷபராசி அன்பர்களில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் காரியங்கள் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால காரியங்களை துரிதமாக செய்து முடிப்பீங்க. பழைய பெண்டிங்காக இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்களை கூட இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அதில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியும் நண்பர்களே. குடும்பத்தில் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான சுச்சுவேஷன் சமயங்கிறதுனால உங்களுக்கு ஆனந்தமான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு நீங்க போற இடங்கள் எல்லாம் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உயருங்க. உங்களது உறவினர்கள் வட்டாரத்துல நீங்கள் இன்னைக்கு மதிப்போடு செயல்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இந்த தினம் இருக்கு. ரொம்ப நாளா பெண்டிங்கா இருந்த தடைப்பட்டிருந்த பண வரவுகள் இன்னைக்கு உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரத்துல இன்னைக்கு தன தன லாபங்கள் உங்களுக்கு பிசினஸ்ல இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் திறமைக்கு உண்டான புதிய வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாவகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக சூப்பரான ஒரு நாளை இன்னைக்கு மாற்றிக்க முடியும். புதிய புதிய நபர்கள் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. அவர்கள் மூலமாக உங்களோட வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகலாம். இன்றைய தினம் அதிகமான லாபங்கள் உங்களது காரியங்களிலும் உங்களது வியாபாரத்திலும் இன்னைக்கு கிடைக்குங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.